Athithi Bhairavi Anmegam YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். நாளைய தினம் மிக முக்கியமான நாள்னே சொல்லலாம். ஏனென்றால் நம் வாராகி அன்னையை வழிபாடு செய்வதற்கு மிகச் சிறப்பான நாள், அதிசக்தி வாய்ந்த நாள். வராகி அம்மன் அவதரித்த பஞ்சமி திதி நாளைய தினம். அதுவும் முக்கியமாக இந்த வருடம் ஆஷாட நவராத்திரி இந்த பத்து நாட்களுமே நடைபெறுது. இந்த ஆஷாட நவராத்திரியில் வரக்கூடிய பஞ்சமி திதி நாளைய தினம் பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாளை காலை எட்டு முப்பத்தி ரெண்டுலேருந்து இந்த பஞ்சமி திதி ஆரம்பிக்குது. நாளைய தினம் புதன்கிழமை. நாளைய தினம் முழுவதுமே இந்த பஞ்சமி திதி இருக்குது. நாம் வாராகி அம்மனை நிச்சயமாக நல்ல ஒரு வழிபாட்டு முறை நாளைக்கு நாம் வழிபாடு செய்வதற்கு வாராகி அன்னையின் பரிபூரண அருளை பெற இதை விட சிறந்த நாட்கள் எதுவுமே கிடையாது. ஏன்னா மிக முக்கியமான நாள் தான் நாளைய தினம். நம் அம்மாவை வழிபாடு செய்வதற்கு பக்தர்கள் இந்த நாளை நாம் எதிர்பார்த்தே கொண்டிருப்போம். இந்த ஒன்பது நாட்களுமே நாம் வழிபாடு செய்ய முடியலை அப்படின்னு நினைக்கிறவங்க நாளை ஒரு நாள் நீங்கள் அம்மாவை நினைத்து இந்த ஒரு பாடலை நீங்கள் பாடுங்க. கண்டிப்பாக வராகி அன்னை உங்களை திரும்பி பார்ப்பாங்க. வராகி அன்னையின் அருள் பரிபூரணமாக உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். நீங்கள் வராகி அன்னையை தொடர்ந்து வழிபாடு செய்யுங்க, அம்மாவுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் வீட்டில் வராகி அம்மனோட படம் இல்லைன்னு நினைக்கிறவங்க வேறு அம்மன், காமாட்சி அம்மனாக இருக்கலாம், மீனாட்சி அம்மன், இந்த மாதிரி வேறு ஏதாவது அம்மன் படம் நிச்சயமாக நீங்கள் யா வச்சுருப்பீங்க. அந்த படத்தை நான் எடுத்துட்டு ஒரு மணப்பலகையில் வச்சிருங்க. வச்சுட்டு அந்த படத்திற்கு மஞ்சள் குங்குமம் வைத்து இந்த ஒன்பது நாட்களுமே நாம் அம்மாவை மனதார நினைத்து அவங்களுக்கு பிடித்தமான சிவப்பு நிற மலர்கள் கிடைத்தால் மிகச் சிறப்பானது. சிகப்பு நிற மலர் கிடைக்கலைன்னா சங்குப்பூ வைங்க. இந்த ரெண்டு பூக்களுமே எங்களுக்கு கிடைக்கலன்னு நினைக்கிறவங்க உங்களுக்கு என்ன மலர் கிடைக்குதோ, கதம்பமாக இருக்கட்டும், மல்லிகைப்பூ, வேறு எந்த மலர் எந்த பூவாக இருந்தாலும் சரி, இந்த பத்து நாட்களுமே அம்மாவுக்கு இந்த பூக்களை வச்சுட்டு இந்த பாடலை நீங்கள் பாடுங்க. இந்த பாடல் வந்து அபிராமி அந்தாதியிலேருந்து எடுக்கப்பட்டது. சொல்லும் பொருளும் என நடமாடும் துணைவருடன் புல்லும் பரிமள பூங்கொடியே நின் புது மலர்த்தாள் அல்லும் பகலும் தொழுமவர்க்கே அழியா அரசும் செல்லும் தவ நெறியும் சிவலோகமும் தித்திக்குமே அப்படின்னு மிக சிறப்பான இந்த பாடல். சொல்லும் பொருளும் என நடமாடும் துணைவருடன் புல்லும் பரிமள பூங்கொடியே நின் புது மலர்த்தாள் அல்லும் பகலும் தொழுமவர்க்கே அழியா அரசும் செல்லும் தவ நெறியும் சிவலோகமும் சித்திக்குமே அப்படிங்கிற இந்த அபிராமி அந்தாதியிலிருந்து எடுக்கப்பட்ட இந்த பாடலை இந்த ஒன்பது நாட்களுமே நீங்கள் வராகி அன்னையை நினைத்து மனமுருகி பாடினாலே வேண்டிய வரங்களை நீங்கள் பெற்றுவிடலாம். எளிமையான தமிழ் வரிகளுடன் கொடுக்கப்பட்ட இந்த பாடலுக்கு சக்தி ரொம்ப ரொம்ப அதிகம்ங்க. அதனால இந்த ஒன்பது நாட்களுமே உங்களால் எத்தனை முறை சொல்லி வழிபாடு செய்ய முடியுமோ அத்தனை முறையுமே சொல்லுங்க. ரொம்ப தமிழில் கொடுத்த இந்த பாடல் வரி, அல்லும் பகலும் யார் உழைத்தால்தான் உங்களுக்கு பலன் கிடைக்கும். அந்த மாதிரி இந்த வாராகி அன்னையை நாம் வழிபாடு செய்வதற்கு மிகச் சிறப்பான நாள் நாளைய தினம். அல்லும் பகலும் நீங்கள் அம்மாவை நினைங்க, கண்டிப்பாக நீங்கள் நினைக்கும் அத்தனை செயலுமே வெற்றி தான். இந்த வாராகி அம்மனை நாளை தினம் நீங்கள் முக்கியமாக ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் கண்டிப்பாக வைக்க வேண்டும். மற்ற சாதாரண நாட்களில் நீங்கள் நெய்வேத்தியம் வைப்பீங்க, வைக்கலையோ, ஆனால் இந்த ஒன்பது நாட்களுமே அம்மா நம்ம வீட்டு தேடி வருவாங்க. நீங்கள் நினைத்தாலே அம்மா வந்துடுவாங்க. அது முக்கியமாக இந்த ஆஷாட நவராத்திரி ஒன்பது நாட்களுமே நாம் அனைவரும் வீடை சுத்தபத்தமாக வச்சு நாமளும் சுத்தமாக இருந்து நாம் வழிபாடு செய்வோம். அம்மாவுக்கு ஒரு பானகமாவது ரெடி பண்ணி நீங்கள் வைக்கணும் அம்மாவுக்காக. அடுத்து தீப தூப ஆராதனை அனைத்தையுமே நீங்கள் இந்த ப ஒன்பது நாட்களுமே வழிபாடு செய்ய வேண்டும். வ நவராத்திரினாலே நாம் இரவு நேரம் தான் வழிபாடு செய்வதற்கு. நீங்கள் மாலை காலையிலையும் வழிபாடு செய்யலாம். மாலையில் வழிபாடு செய்வது மிகச்சிறந்த பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். இந்த ஒன்பது நாட்களுமே அன்னையை மனதில் நினைத்து வழிபாடு செய்தீங்கன்னா இவ்வளவு பலன்களான் நீங்களே தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு இருக்கிற எதிரிகள் தொல்லை அந்த வாராகி தாய் பார்த்துக்குவாங்க. எதிரிகள் உங்களை விட்டு தானாகவே விலகி விடுவாங்க. வெற்றியும் தோல்வியும் மாறி மாறி வருதுமா, வாழ்க்கையில நிரந்தரமா சந்தோஷமே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஒன்பது நாட்களுமே நீங்க பயன்படுத்திக்கோங்க அம்மாவை வழிபாடு செய்வதற்கு. வெற்றி நிரந்தரமாக தங்கும். உடல் உபாதை, கண் திருஷ்டி இதெல்லாம் சரியாகும். ஏவல், பில்லி, சூனியம், செய்வினை இது எல்லாமே சரியாகிவிடும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வளர்ச்சியே அபரிவிதமாக இருக்கும். இந்த நாளைய தினம் பஞ்சமி திதியில நீங்க அம்மாவை வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக வீட்டில் பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்து நீங்கள் அம்மாவை வழிபாடு செய்யும் போது அவங்களோட ஆசி முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும். தொடர்ந்து அம்மாவை நீங்கள் வழிபட்டுக்கிட்டே இருங்க இந்த ஒன்பது நாட்களுமே. ஆனால் நாளைய தினம் மிக முக்கியமான நாள். அதனால் அம்மாவை மனதார நினைங்க. எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போ நாளைய தினம் முக்கியமாக இரவு நேரம் எட்டு டு ஒன்பது வழிபாடு செய்யுங்க. அம்மாவுடைய அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். என்னோட வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், லைக் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். நன்றி.